I am taught that one who is a minister called of God cannot preach contrary to the word and the message.
S. நான் இப்படியாக கற்பிக்கப்பட்டிருக்கிறேன்.
That one who is a minister called of God
ஒரு தேவனால் அழைக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரன்
cannot preach contrary to the word and the message.
ஆமென் வார்த்தைக்கும் செய்திக்கும் முரண்பட்ட விதத்தில் பிரசங்கிக்க முடியாது என்று நான் கற்பிக்கப்பட்டிருக்கிறேன்.
But all are Antichrist whoever preaches contrary to the word.
ஆ- ஆகவே எல்லாருமே இந்த தேவனுடைய வார்த்தைக்கு முரண்பட்டதாக பேசுகிற எல்லாருமே அவர்கள் அந்தி கிறிஸ்துவாயிருக்கிறார்கள்.
This is how I was being taught.
இவ்விதமாக தான் நான் கற்பிக்கப்பட்டேன்.
That is the question. You understand?
இதுதான் கேள்வி. புரியுதா உங்களுக்கு?
Now, we have to understand there is a middle line to this.
இப்பொழுது ஆமென் இது இந்த காரியத்திலே ஒரு பகுத்து பார்க்கிற ஒரு காரியம் இருக்கிறது.
Because you cannot put everybody that con- preach contrary to the message as an antichrist.
ஆமென். செய்திக்கு முரண்பாடாக பேசுகிற எல்லாரையுமே நீங்க அந்தி கிறிஸ்து கட்டத்தில் அடைச்சி விட முடியாது.
When a preacher preaches contrary to the message and the word, immediately we cannot put him into a category, he is an antichrist.
ஒரு பிரசங்கி பிரசங்கிக்கப்பட அந்த வார்த்தைக்கு முரண்பட்ட விதத்தில் பேசும்பொழுது உடனே அவரை அவர் அந்தி கிறிஸ்துன்ற அந்த கட்டம் கட்டக்கூடாது.
No, that is a heresy too.
இல்லை, அது ஒரு அதுவும் ஒரு வேத புரட்டு தான்.
Because gifts and callings are without repentance.
ஏனென்றால் ஆமென் ஏனென்றால் வரங்களும் தேவனுடைய அழைப்பும் மனம் திரும்புதலாமல் அளிக்கப்படுகின்றது.
You see, a man can have a genuine calling.
பாருங்கள், ஒரு மனிதனுக்கு அசலான அழைப்பு இருக்கலாம்.
While he was a drunkard
அவன் ஒரு குடிகாரனா இருக்கும் போதே அவனுக்கு அழைப்பு இருக்கும்.
and while he was arguing philosophy in the rum shop.
ஆமென். ஆமா, ம- மதுபான கடையில் உட்காந்துட்டு தத்துவம்லாம் பேசிக்கிட்டு இருப்பான், வா- வாக்குவாதம் பண்ணிக்கிட்டு இருப்பான்.
Yeah?
அப்பவே அவனுக்குள்ள அழைப்பு இருக்கும்.
That is what the Lord said to Jeremiah.
அதான் எரேமியா கிட்ட கர்த்தர் சொன்னார்,
Even before I formed thee in the belly of thy mother's womb.
நான் தாயின் உன் தாயின் வயிற்றில் உன்னை உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன் என்று சொல்கிறார்.
You see, since the foundation of the world,
பாருங்க, உலகத்துக்கு அஸ்திபாரம் போடுவதற்கு முன்பாக இருந்தேன்.
I sanctified thee, I have ordained thee as a prophet.
நான் உன்னை பரிசுத்தப்படுத்தி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக ஏற்படுத்தினேன் என்று சொல்கிறார்.
You get the picture?
காட்சி புரியுதா உங்களுக்கு?
So, beloved, what happens is, now, these gifts and callings are without repentance.
ஆகவே பிரியமானவர்களே, என்ன நடக்கிறது என்றால் வரங்களும் அழைப்புகளும் மனம் திரும்புதலாமல் அளிக்கப்படுகின்றன.
You understand? But in Tamil, it is saying in a different way in the Bible.
புரியுதா உங்களுக்கு? ஆமென். தமிழ மாறாதவைகள் சொல்லுது. அழைப்பு வரங்களும் அழைப்புகளும் மாறாதவைகளும் தமிழ்ல சொல்லுது.
Understand? No, no. Gift and callings are without repentance.
ஆமென். ஆனால் உண்மையான மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கு என்றால் அழைப்புகளும் வரங்களும் அழைப்புகளும் மனம் திரும்பலாமல் அளிக்கப்படுகிறது.
You see, many without even repenting has a nat- gift.
ஆமென். அநேகர் இன்னும் மனம் திரும்பிக்க மாட்டாங்க, ஆனா அவங்களுக்குள்ள வரம் இருக்கும்.
You see, a gift to play music.
வரம். ஆமென். ஒரு அஹ், இசை இசைக்கிற ஒரு வரம்.
You understand? That's a gift, beloved.
பாருங்க, புரியுதா உங்களுக்கு? அது ஒரு வரம் பிரியமானே.
So gifts and callings are without repentance.
ஆகவே தேவனுடைய வரங்களும் அழைப்புகளும் மனம் திரும்பாமல் அளிக்கப்படுகிறது.
A man that has a genuine calling,
உண்மை, அதாவது அசலான அழைப்பு உள்ள மனுஷன்
he could preach cont- he could preach contrary to the word of God.
அவன் ஒருவேளை வார்த்தைக்கு முரண்பட்டவனா பிரசங்கிச்சிட்டு இருப்பான், இருக்க முடியும் அவனால.
And he could teach a lot of wrong things
அநேக தவறான காரியங்கள் ஒருவேளை அவனால் பிரசங்கிக்க முடியும்
before he repents.
அவன் மனம் திரும்புறதுக்கு முன்னாடி.
Because his gifts and calling are before repentance.
ஏனென்றால் ஏனென்றால் அவனுடைய அவனுடைய அழைப்பும் வரங்களும் அவன் மனம் திரும்புறதுக்கு முன்னாலே அவன் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
But after the man repents, it's a different story.
ஆனால் அந்த மனிதன் மனம் திரும்பின பிறகு அப்போ கதை முற்றிலும் வித்தியாசமாக இருக்கிறது.
Yeah, after he has a change of spirit,
அவனுக்குள்ள ஆவியின் மாற்றம் உண்டான பிறகு, அவன் மறுபடியும் பிறந்த பிறகு, பரிசுத்தாவினால் அவன் நிரப்பப்பட்ட பிறகு அது முற்றிலும் வித்தியாசமான கதையாக இருக்கிறது.
after he is born again, after he is filled with the Holy Ghost, it is totally a different story. So now you cannot put everybody into that category.
ஆகவே இப்படி சொல்லிச்சுன்றதுக்காக இந்த வசனம் சொன்னாலும் எல்லாருமே வார்த்தைக்கு முரண்படா பேசுறாரு அந்தி கிறிஸ்தன் நீங்க அந்த கட்டத்தில் போட முடியாது.
Yeah, put that category of Antichrist.
அந்தி கிறிஸ்துவோட கட்டத்தில் நீங்கள் போட முடியாது.
See, there are millions of preachers today who are called,
ஆமென். பாருங்கள், இன்றைக்கு லட்சக்கணக்கான பிரசங்கிகள் அழைக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்.
and they are in organization.
அவர்களெல்லாம் ஸ்தாபனத்தில் சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
And there are thousands of people who has a genuine calling,
அதே போல ஆயிரக்கணக்கான மக்கள் அசலான அழைப்பை உடையவர்களாக இருக்கிறார்கள்.
but they are in the rum shop.
அவர்களெல்லாம் மதுபான கடையில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
Yeah, some uh, in Hinduism.
சிலர் இந்து மார்க்கத்தில் இருக்கிறார்கள். ஆம்.
Yes, uh, some uh, in all kinds of uh, worldliness.
சிலர் ப- பல்வேறு விதமான உலகப்புறமான காரியங்களுக்குள்ள சிக்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
You cannot put them into this category.
அவர்களெல்லாம் கொண்டாந்து இவங்கெல்லாம் அந்தி கிறிஸ்துன்னு நீங்க போட முடியாது.
You see, beloved, uh, gifts and callings are without repentance.
பாருங்க பெருமாளே. ஆமென். வரங்களும் தேவனுடைய அழைப்பும் மனம் திரும்பலாமல் அளிக்கப்படுகிறது.
And I believe those who are making this heresy are mixing matters.
ஆகவே இந்த வேத புரட்டை உண்டாக்குகிறவர்கள் காரியங்களை ஒன்றாக கலந்து விடுகிறார்கள் நினைக்கிறேன் நான். ஆ
Yeah, without proper understanding, they are mixing matters.
சரியான புரிந்து கொள் இல்லாமல் காரியங்களை போட்டு குழப்பி விடுகிறார்கள்.
Now, before this man comes to the truth of the knowledge,
இப்ப பாருங்கள், சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள்ளாக அந்த மனிதன் வருவதற்கு முன்பாக
now what happens is, before he repents, he lacks knowledge.
பாருங்க, நான் என்ன சொல்ல தெரியுங்களா? மனம் திரும்புவதற்கு முன்னால் அவனுக்கு ஒரு அறிவு குறைவு இருக்கலாம்.
Yeah?
ஆம்,
So automatically, since this fellow doesn't have that knowledge,
அவனுக்கு அந்த அறிவு இல்லாததுனாலே அந்த மனிதனுக்கு
he is subject to preach wrong things,
அவன் தவறான காரியத்தை பிரசங்கிக்க கடமைப்பட்டவனாயிருக்கிறான்.
say wrong things, do wrong things, and be used of Satan in a greater measure.
தவறான காரியம் சொல்லுவான், தவறான காரியம் செய்வான். அதே போல சாத்தானாலே பெரிய அளவில் அவன் பயன்படுத்தப்பட்டிருப்பான்.
Because that man has a calling down in his heart.
ஏனென்றால் அந்த மனிதனுக்குள்ள உண்மையான அழைப்பு இருக்கிறது. பாருங்க, ஆனால் இன்னும் அந்த மனுஷன் பாவிதான்.
But the man is a sinner yet. A sinner has a calling down in him.
பாருங்கள், ஒரு பாவியா ஒரு மனுஷன் இருக்கும் பொழுது அவனுக்குள்ள தேவனுடைய அழைப்பு இருக்கும்.
You see?
பாருங்கள்,
Preacher, you are saying a sinner has a calling down in him.
பிரசங்கியை என்ன சொல்றீங்க? ஒரு பாவிக்குள்ள தேவனுடைய அழைப்பு இருக்குன்றீங்களா?
That is what I am trying to say.
அதை தாங்க நான் சொல்ல முயற்சிக்கிறேன் நான்.
You see, you are a sinner, but you are predestinated before the foundations of the world.
பாருங்கள், நீங்க கூட தான் பாவியா இருந்தீங்க. ஆனா உலகத்துக்கு அசை வரப்படுவதுக்கு முன்னால நீங்க இங்க வரணும், இன்னைக்கு இங்க வரணும்னு முன்குறிக்கப்பட்டிருந்தீங்களே.
And your name was written on the Lamb's book of life.
உங்களோட பெயர் அடிக்கப்பட்ட ஆட்டுக்கொண்டாடி ஜீவ எழுதப்பட்டிருந்தது.
But yet you are drinking rum.
ஆனாலும் நீங்களும் மதுபானந்த கடையில் மது அருந்துகிறீர்கள், ச- சபிச்சுக்கிட்டு இருந்தீங்க, மு- முக புகை பிடிச்சிட்டு இருந்தீங்க.
You are cursing. smoking, until a certain time came.
ஆ. ஒரு குறிப்பிட்ட நேரம் காலம் வருகிற வரைக்கும்.
And what is the time, brother?
அந்த டைம் என்ன பிரதர்?
My sheep hear my voice.
என் ஆடுகள் என் சத்தத்துக்கு செவி கொடுக்கும்.
Once you heard the shepherd's voice,
மேய்ப்பனுடைய சத்தத்தை ஒரு விஷயம் நீங்கள் கேட்ட மாத்திரத்தில் உடனே திரும்பி விட்டீர்கள்.
you turn around.
ஆமென்.
You get the picture, beloved?
காட்சி புரியுதா உங்களுக்கு பிரியமானே?
<clears throat> So, beloved, it's a total mystery.
அங்க பிரியமானே, இது முற்றிலும் ஒரு ரகசியம் இது.
How a human being can come and hear the word of God,
ஆமென். எப்படியாக ஒரு மனிதன் ஒரு மனிதன் வந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டுட்டு, ஒரு குடிகாரன், ஒரு கஞ்சா, ஒரு போதைக்கு அடிமை, ஒரு பொய்யன், ஒரு திருடன், விபச்சாரக்காரன், வேசிக்கள்ளன், உலக இசையை அதிகமாக சினிமா பாடலை விரும்புகிறவன்.
a drunkard, a ganja addict, a liar, a thief, fornicator, adulterer, who loves the music of the world. But when he hears the preaching of the gospel,
ஆனால் அவன் சுவிசேஷ பிரசங்கத்தை கேட்ட மாத்திரத்தில் அவன் இருந்த எல்லா மோசமான நிலையிலும் அவன் சொல்கிறான்,
in all that condition, he says, I want that.
இதுதான்பா எனக்கு தேவை, இதுதான் எனக்கு தேவை. ஆமா, காட்சி புரியுதா உங்களுக்கு பிரியமானே?
You get the picture, beloved? With all your things in your life.
உங்க வாழ்க்கையில இது வரைக்கும் இருந்த எல்லா கெட்ட காரியங்களும் இருந்தாலும்
Yeah, but there is a certain calling in you.
உங்களுக்குள்ள ஒரு அழைப்பு ஒன்று இருந்து கொண்டிருந்தது.
When you come face to face with the gospel,
அந்த சுவிசேஷத்தை நீங்கள் முகமுகமாக சந்திக்கும் பொழுது
you will humble and say, this is what I want.
உடனே உங்களை தாழ்த்தி கொண்டு சொல்வீர்கள், இதை தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இதுதான் எனக்கு தேவை. ஆம், அதுதான் இயேசு சொன்னார்.
Yeah, that is what Jesus said. Whomsoever will come may come and drink of the waters of life.
ஆமென். அதாவது விருப்பம் உள்ளவன் வந்து இந்த ஜீவ தண்ணீரை இலவசமாய் பருக கடவன் சொன்னார்.
You get the picture?
காட்சி புரியுதா உங்களுக்கு?
So, beloved, the called minister could make a mistake.
ஆகவே பிரியமானவர்களே, ஒரு அழைக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரன் தவறு செய்யலாம் ஒருவேளை.
You get the picture?
காட்சி புரியுதா உங்களுக்கு?
A called minister can make a mistake
ஒரு அழைக்கப்பட்ட ஊழியக்காரன் தவறு செய்வான், செய்யலாம்.
because the gifts and callings are without repentance.
ஏனென்றால் வரங்களும் தேவனுடைய அழைப்பும் மனம் திரும்புதலாமல் அளிக்கப்படுகிறது.
You see, but his gift
பாருங்க. ஆனால் அந்த வரம் அவனுக்கு எப்ப வந்தது?
came to him. See, the gift, uh, it came to him when he did not even have the knowledge of the truth.
ஆமென். சத்தியத்தை அறிகிற அறிவு அவனுக்கு இல்லாத பொழுது அந்த வரம் அவனுக்குள்ள வந்துருச்சு. ஆ.
Yeah, even the knowledge of the word, knowledge on the message of the hour,
அதே போல வார்த்தையை குறித்த அறிவு, இந்த மணி நேரத்தின் செய்தியை குறித்த அறிவு அவனுக்கு இல்லை.
and the, and the message of the prophet of God.
தேவனுடைய தீர்க்கதரிசியுடைய செய்தி அவனுக்கு தெரியாது.
Therefore, he could make a mistake.
அதனால ஆனா அவனுக்குள்ள அழைப்பு இருந்தது. அதனால அவன் அந்த அந்த வார்த்தை தெரியாத வரைக்கும் தப்பு செய்யலாம்.
And even after that, but you don't put him into the category of an antichrist.
அதற்கு பிறகு கூட ஆமென். அப்போ நீங்க உடனே அவனை அந்தி கிறிஸ்துவுடைய கட்டத்தில் அடைக்க முடியாது.
You get the picture? Let me give you an example.
காட்சி பாருங்க. நான் உங்களுக்கு உதாரணம் சொல்றேன்.
Yeah, you take Brother Paul.
சகோதரன் பவுலே எடுத்துங்களேன்.
Paul was called from the foundations of the world.
Pavul உலகத்துக்கு அஸ்திபாரம் போடுவதற்காக அழைக்கப்பட்டு வரவர்.
But you see his testimony?
அவரோட சாட்சியாரா பாருங்க நீங்க.
His testimony says, That he condemned them to blaspheme the name of Jesus.
அவரோட சாட்சி சொல்லுது? ஆமென். இயேசு கிறிஸ்து நாமத்தை தூஷிக்கிறவர்கள் என்று சொல்லி அந்த மக்களை அவர் கட்டளையிட்டான்.
Yes.
ஆம்.
And he was standing there consenting to the death of Stephen.
ஸ்தேவானுடைய மரணத்திற்கு சம்மதம் தெரிவித்து அங்க அந்த கொலைகாரர்கள் கூட நின்று கொண்டிருந்தான்.
Was he called of God?
அவன் தேவனால் அழைக்கப்பட்டவா இருந்தானா?
Was Brother Paul called of God?
Pavul தேவனால் அழைக்கப்பட்டவா இருந்தாரா?
You see, but so this is where we have to rightly divide the word of God.
ஆ, அதனால தான் இங்க தான் நீங்க சரியாக தேவனுடைய வார்த்தை பிரித்து பார்க்க வேண்டும்.
Now you take Brother Branham, for example.
சகோதரன் பிரணாம் எடுத்துங்க.
Brother Branham made certain mistakes.
சகோதரன் பிரணாம் சில தவறுகள் செய்தார்.
Yeah, do you know Brother Branham preached all seals in one day?
உங்களுக்கு தெரியுமா, சகோதரன் பிரணாம் எல்லா முத்திரையும் ஒரே நல்ல பிரசங்கம் பண்ணி முடிச்சார் தெரியுமா?
Yeah.
Ah,
And he said the white horse rider was uh, the Lord.
வெள்ளை குதிரை சவாரி செய்கிறோம் கர்த்தராக இயேசு கிறிஸ்து சொல்லிட்டார் அவர்.
You see, but those tapes are not in circulation today.
ஆமென், தெரியுமா? ஆனா அந்த ஒலி இங்க எங்கேயும் போகலாம் வர்றதில்லை, வெளியில இல்லை.
Now they are not circulating.
அதை அவர் வெளி- வெளியிடவில்லை.
Yeah.
ஆமென்.
So you see, Brother Branham was called.
பாருங்கள், சகோதரன் பிரணாம் அழைக்கப்பட்டிருந்தார்.
He was a prophet.
அவர் தீர்க்கதரிசியா இருந்தார்.
You see, but Brother Branham lacked knowledge
ஆனால் ஆனால் சகோதரன் பிரணாமுக்கு அறிவு குறைவாக இருந்தது.
because the seals were not yet opened.
ஏனென்றால் இன்னுமாக முத்திரைகள் திறக்கப்படாது இருந்தது.
You see, below, you understand the picture now?
புரியுதா? புரிய காட்சி புரியுதா உங்களுக்கு பிரியமானவர்களே?
And he failed the Lord.
ஆகவே அவர் கர்த்தரிடத்தில் தவறுதல் செய்தார்.
And he made one or two mistakes.
அங்கிங்கு ஒரு ஒன்று ரெண்டு தவறுகள் செய்தார்.
Hmm? So you, under, you have to understand there is a period of calling.
ஆம். ஆகவே அழைக்க ஒரு மனிதன் அழைக்கப்படுகிற ஒரு காலகட்டம் இருக்கிறது, நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
A man could feel that in his heart.
அதை அந்த அழைப்பை ஒரு மனிதன் தன்னுடைய இருதயத்தில் உணரலாம்.
But the Lord has to save that man.
ஆனால் கர்த்தர் தான் அந்த மனிதனை ரட்சிக்க வேண்டும்.
And after the Lord saves that man,
கர்த்தர் அந்த மனிதனை ரட்சித்த பிறகு, இதை நன்றாக கவனிங்க, இது மிக முக்கியமானது.
listen to this, this is important. After that man is saved, that man has to go to training.
அந்த மனிதன் ரட்சிக்கப்பட்ட பிறகு அந்த மனிதன் சரியான பயிற்சிக்குள்ளாக செல்ல வேண்டும்.
You get the picture? He has to be trained on the Word of God.
காட்சி புரியுதா? அவன் தேவனுடைய வார்த்தையின் பேரிலே அவன் பயிற்றுவிக்கப்பட வேண்டும்.
Then after the Lord trains that man,
கர்த்தர் அந்த மனிதனை பயிற்றுவித்த பிறகு
then he commissions him to go into all the world and preach the gospel.
அத- அதன் பிறகு உலகம் போய் சுவிசேஷ பிரசங்கிப்படி அவனுக்கு கட்டளையிடப்படுகிறது.
So until that time, he goes under training
அது வரைக்கும் அவன் பயிற்சியின் கீழாக போய் கொண்டிருக்கிறான்.
and all that is required.
அவனுக்கு தேவையானதெல்லாம்.
Now you see, he could be used of Satan,
நீங்க பாக்குறீங்களா? அவன் சாத்தானாலே பயன்படுத்தப்பட முடியும்.
just like Doctor Doctor Saul.
Amen. Doctor சவுலை போல.
Yeah, I am telling you, Doctor Saul was used of Satan.
நான் சொல்கிறேன், டாக்டர் சவுல் சாத்தானால் பயன் உபயோகப்படுத்தப்பட்டார்.
He was persecuting the Christian church.
கிறிஸ்தவ சபையை துன்பப்படுத்தி உபத்திரப்படுத்திக் கொண்டிருந்தார். ஆம்.
Yeah, the man lacked knowledge.
அறிவில்லாத மனுஷன்.
He, he thought he was doing a service for God without his will.
பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளை சிஸ்டர் சித்திரவதை பண்ணி உபத்திரவப்படுத்தி, ஆனா அதை தேவனுக்கு சேவை செய்ய தான் நினைச்சிட்டு இருந்தார்.
Because he thought he is trying to bring them back to the law.
ஏனென்றால் நியாயப்பிரமாணத்துக்கு அவர்களை மறுபடியும் மறுபடியும் கொண்டு வர அவர் முயற்சிக்கு தான் நினைத்தார் அவர்.
You see, but the man had a genuine calling.
பாருங்கள், ஆனா அந்த மனுஷனுக்குள்ள அசலான அழைப்பு இருந்தது.
And the man could have a great anointing upon him.
அதே போல அந்த மனுஷன் மேல ஒரு நல்ல மகத்தான அபிஷேகம் இருக்கலாம்.
You see, beloved, they gave job to Saul.
பாருங்கள் பிரியமானே. ஆமென். ச- சவுலுக்கிட்ட அந்த வேலையை கொடுத்தாங்க.
They would have seen something in Brother Saul.
அங்க ஏதோ ஒரு காரியத்தை பார்த்து பார்த்துருப்பாங்க. Saul சவுலுக்குள்ள ஒரு காரியத்தை பார்த்துருப்பாங்க.
Yes, but until He heard the shepherd's voice.
ஆம். ஆனால் மேய்ப்பருடைய சத்தத்தை கேட்கிற வரைக்கும் அவர் இப்படியாக முரண்பாடாக செய்து கொண்டிருந்தார்.
Immediately the gift humbled himself.
ஆனால் உடனே அந்த மேய்ப்பருடைய சத்தத்தை கேட்ட உடனே அந்த வரமானது தன்னை தலையை தாழ்த்தி விட்டது.
So we have to use a middle line on all these things.
ஆகவே நீங்க எப்பவுமே நீங்கள் அந்த பிரித்து பார்க்கிற கோட்டை நீங்கள் பார்க்க வேண்டும்.
You see, just like Moses, before the time came, he went and killed an Egyptian.
பாருங்க, மோசேயை போல் தான் அந்த நேரம் வரது முன்னாடி அவசரப்பட்டு போய் என்ன பண்ண ஒரு எகிப்தனை கொண்டுட்டார்.
Yeah, understand, beloved?
புரியுதா உங்களுக்கு பிரியமான?
So that is why you cannot put every preacher into that category.
அதனால தான் எல்லா பிரசங்கியுமே நீங்கள் என்ன பண்ண முடியாது, அந்தி கிறிஸ்துடைய கட்டத்தில் போட்டு அடைக்க முடியாது.
No, no, they lack knowledge.
இல்லை, ஏன்னா அவங்களுக்கு அறிவு குறைவாக இருக்கிறது.
But once they come to this knowledge of the truth,
ஆனால் ஒரு விசை இந்த சத்தியத்தை அறிகிற அறிவுக்குள்ள வந்த பிறகு, ஆம், இதுதான் சத்தியம் என்று அவர்கள் அறிந்து கொண்ட பிறகு
yeah, and they know this is the truth, and in order to save their faces and their money and their tithes, uh,
தன்னோட பேரை காப்பாற்றினோம், தன்னோட புகழை காப்பாற்றினோம், தன்னோட தசம்பாகம் காணிக்கையை காப்பாற்றுறதுக்காக
they compromise with the word of God, then that is a different spirit.
தேவனோட வார்த்தையில் அவர்கள் ஒத்து போவார்கள் என்றால் அப்பொழுது அவர்கள் பிசாசின் ஊழியக்காரர்களாக ஆகிறார்கள்.
You see, because gifts and callings are without repentance.
பாருங்கள், ஏனென்றால் வரங்களும் தேவனுடைய அழைப்பும் மனம் திரும்பாமல் அளிக்கப்படுகிறது.
How many understand that?
எத்தனை பேர் புரிந்து கொண்டீர்கள்?
Yes, sir.
ஆம்.